கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
1 யோவான் 4:4.
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர்.
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து, இதுதான் அதோட கீ. இதுதான் எப்படி நம்ம ஜெயித்தோன்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, நாம் தேவனால் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து உலகத்தை என்ன செஞ்சிட்டீங்க? ஜெயிச்சிட்டீங்க. ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். இன்னொரு வசனம் ரொம்ப அழகா இருக்கும், 1 யோவான் 5:4.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை என்ன செய்யுமா? ஜெயிக்கும். இந்த நோக்கத்தோடு தான் அவர் நம்மை உருவாக்கி இருக்கிறார். உலகத்தை ஜெயிக்கின்ற ஒரு நோக்கத்தோடு, அந்த இயல்போடு, அந்த ஒரு படைப்போடு தான் நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? படைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் வெற்றிக்காக போராடுகிறவர் இல்லை, வெற்றியிலிருந்து போராட என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? அழைக்கப்பட்டிருக்கிறோம். வெற்றிக்காக போராடும் போது நமக்கு ஒரு பயம் வர்றது இயற்கை தான். ஒரு சோர்வு, ஒரு கலக்கம், இதில் நான் ஜெயிப்பனா தோத்து போயிடுவேனாங்கிற ஒரு எண்ணம் நமக்கு என்ன செய்யும்? வரும். ஆனால் வெற்றியில இருந்து நம்ம போராடுறோம் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உங்கள் பேரில் ஒரு இடம் இருக்குது, பட்டா உங்கள் பேரில் தான் இருக்குது. அது எந்த அளவுக்கு அதோட எல்கைகள் இருக்குங்கிறதெல்லாம் உங்கள் கையில் என்ன செய்யப்பட்டாச்சு? கொடுக்கப்பட்டாச்சு. யாரோ ஒருவர் அதில் வந்து ஒரு குடிசையோ இல்லை ஒரு வீடோ கெட்டி வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு அந்த இடத்துல பயம் வருமா? பயத்துக்கு மாறா அதில் என்ன வரும்? கோபம் வரும். யார் இடத்துல யார் வந்து வீடு கட்டியிருக்கிறாங்க? ஏன்னா உங்க கையில் அங்கே என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? பட்டா உங்க பேர்ல இருக்குது. நேரா அதை எடுத்துட்டு போய் அந்த நபர்கிட்ட காண்பிப்போம். அவர் ஒத்துழைக்கவில்லை என்றால் எங்க போயிடுவோம்? கோர்ட்டுக்கு போயிடுவோம். கோர்ட்டுக்கு போனால் அது யார் பக்கம் ஜெயிக்கும்? நம்ம பக்கம்தான். ஏன்னா அந்த இடம் யார் பேர்ல இருக்குது? நம்ம பேர்ல இருக்குது. இந்த பிரச்சனையை நம்ம எதிர்கொள்ளும் போது நமக்கு அங்கு பயம் வராது, கலக்கம் வராது. இந்த இடம் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற சந்தேகம் நமக்கு என்ன செய்யாது? வராது. பட்டா யார் பேர்ல இருக்கு? நம்ம பேர்ல இருக்குது.
அதுபோல இந்த வெற்றி உங்களது பெயரில் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் முத்திரையிடப்பட்டு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நீங்க தெரிந்து கொண்டீங்கன்னு சொன்னா உங்க பிரச்சனைகள்ல உங்களுக்கு எனக்கு இது கிடைக்குமா கிடைக்காதாங்கிற சந்தேகம் என்ன செய்யாது? வராது. ஆப்ரஹாம் லிங்கன் அவரோட காலத்துல அடிமைகளை வேலைக்கு வைக்கிற பழக்கம் இருந்தது. அதை ஒழித்து அங்கு சட்டம் இயற்றினார். இன்னும் அடிமைகளை யாரும் என்ன செய்யக்கூடாது? வைக்கக்கூடாது. அந்த நடைமுறையை ஒழித்து அவர் சட்டம் இயற்றிய பிறகும் 50 வருடங்களுக்கு அந்த அடிமைத்தனம் முறை இருந்தது. ஏன் தெரியுமா? இங்கு அடிமைகள் வைக்கக்கூடாது, அதுல ஒரு விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு சட்டத்தை அந்த எஜமான்கள் அந்த அடிமைகளுக்கு என்ன செய்யல? சொல்லவே இல்லை. அது தெரியாத அந்த மனிதர்கள் அடிமைகளாகவே அங்க என்ன செஞ்சிருந்தாங்க? இருந்தாங்க. எத்தனை வருஷம்? 50 வருஷம். அவர் சட்டம் இயற்றின 50 வருடங்களுக்கும் அது இருந்தது. அது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2000 வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய அடிமைத்தனத்தை சாத்தானிடமிருந்து அவர் என்ன செஞ்சுக்கிட்டாரு? உரிந்து கொண்டார். அவனுக்கு நம்ம மேல அதிகாரம் கிடையாது. மனிதர்கள் மேல அவனுக்கு என்ன கிடையாது? அதிகாரம் கிடையாது. அந்த அடிமையா இருந்த நம்மை அவர் மீட்டு அவருடைய சொந்த பிள்ளையாக நம்மளை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா? மாற்றி இருக்கிறார். இது தெரியாதவங்க தான் அவங்கிட்ட என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? அடிமையா இருந்துகிட்டு இருக்கிறோம். நோய்ங்கிற பெயர்ல, பாவ பழக்கங்கள்ங்கிற பெயர்ல, கட்டுகள், இருளின் அந்தகாரங்கள், கசப்பு, அது ஒரு அடிமைத்தனம்தான். மன்னியாமை ஒரு அடிமைத்தனம்தான். வைராகியம், இந்த இடத்துலலாம் எனக்கு விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு, நமக்கு இன்னும் என்ன செய்யல? தெரியல. அதனாலதான் வார்த்தை சொல்லுது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். ஒவ்வொரு எழுத்தும் நிஜம், ஒவ்வொரு வார்த்தையும் ஜீவன், ஒவ்வொரு வார்த்தையும் விடுதலை. எந்த அளவுக்கு அந்த வார்த்தையை நீங்க தெரிந்து கொள்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த நித்திய ஜீவனை இந்த உலகத்திலே உங்களால் என்ன செய்ய முடியும்? வாழ முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நாம வெற்றிக்காக போராட அழைக்கப்படவில்லை, வெற்றியிலிருந்து போராட என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? அழைக்கப்பட்டிருக்கிறோம். உங்க நோய்க்கு மத்தியில நான் சுகத்துக்காக போராடுறேன் நீங்க சொல்றீங்களா? இல்லை இல்லை, சுகம் உங்களது உரிமை. சுகம் பிள்ளைகளுடைய அப்பமாயிருக்கிறது. பிள்ளைகளுடைய அப்பம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க சாப்பாடு கொடுக்கறது நம்முடைய கடமை. அதை யாரும் சொல்லி தான் என்ன செய்ய மாட்டோம், கொடுக்க மாட்டோம். அது வந்து கெஞ்சி கேட்டாதான் நம்ம சாப்பாடு என்ன செய்ய மாட்டோம், கொடுக்க மாட்டோம். அது அதோட உரிமை. அது போல சுகம் என்பது பிள்ளைகளுடைய உரிமையாய் இருக்கிறதா. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்முடைய தகப்பன் வீட்டுல அந்த சுகம் என்பது நம்முடைய உரிமையாக இருக்கிறது. டாக்டர் ரிப்போர்ட் இப்படி சொல்லுதே, என் சரீரம் இதை சொல்லுதே, நான் மரணப்படுக்கையில் இருக்கிறேனே. இல்லை இல்லை, சுகம் என்பது உங்களுடைய உரிமையாக இருக்கிறது. இதை எத்தனையோ சாட்சிகள்ல நாங்க பார்க்கிறோம். இதை தாழ்மையா ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒருவர் எப்பேற்பட்ட மரணப்படுக்கையில் இருந்தாலும், அவங்க சரீரத்துல எத்தனை உறுப்புகள் மரித்து போயிருந்தாலும், எப்பேற்பட்ட மரணத்தை கொடுக்கக்கூடிய கிருமிகள் இருந்தாலும், இந்த சுவிசேஷத்தை தாழ்மையா ஏற்றுக்கொண்டு அதை அவங்க தியானித்து அதை அவங்க பேசி அந்த இடத்துக்கு அவங்க வரும்போது சுகம் அவர்களது உரிமையாக மாறுறதை நாங்க என்ன செய்யறோம், பார்க்கிறோம். நாங்க உயிர் உள்ள சாட்சிகள். அது எத்தனை ஸ்டேஜ் கேன்சரா இருந்தாலும் சரி, எந்த உறுப்பு மரிச்சு போய் இருந்தாலும் சரி, அது செயல்படுறதை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், பார்க்கிறோம். ஒரு கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கிற ஒருத்தங்களுக்கு பிரச்சனை அங்கு கணவனாகவோ மனைவியாகவோ தெரியும் இல்லையா? ஆனா உண்மையிலே அவங்க வெற்றியில தான் அவங்க நிக்கிறாங்க. ஏசு கிறிஸ்துவை இரட்சகரா அவங்க ஏற்றுக்கொண்டிருந்தாங்கன்னா அதுல வெற்றி அவங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க சத்தியத்தை அறிந்து கொள்ளும் பொழுது, அந்த தேவ அன்பை அவங்க தெரிந்து கொள்ளும் பொழுது, அந்த மன்னிக்கிற பலனை அவங்க வெளிப்படுத்தும் பொழுது, அந்த ஜீவனை அவங்க பேச பேச அங்க கணவன் மனைவி சேர்றதை நாங்க என்ன செய்யறோம், பார்க்கிறோம். எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, அது 10 வருஷமா 16 வருஷமா, அது விவாகரத்து பெற்றவர்கள் கூட அதை எங்க என்ன செய்யறாங்க, மறுபடி சேர்றாங்க. இப்ப சொல்லுங்க, அங்க வெற்றிக்காக போராடணுமா இல்ல வெற்றியிலிருந்து என்ன செய்யணுமா, போராடணுமா? கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது வெற்றிக்காக போராட அழைக்கப்பட்ட வாழ்வு இல்லை. வெற்றியிலிருந்து போராட நாம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம், அழைக்கப்பட்டிருக்கிறோம். உங்க வாழ்க்கையில எல்லா பகுதிகள்லையும் நீங்க செய்யற வேலையா இருக்கலாம், உங்க சரீரமா இருக்கலாம், உங்க குடும்ப உறவுகளா இருக்கலாம், ஊழியமா இருக்கலாம், நீங்க எந்த இடத்துல எந்த சூழ்நிலையில நின்னுக்கிட்டு இருக்கிறீங்களோ, எந்த பகுதியாக இருந்தாலும் அதுல வெற்றி கிறிஸ்துவுக்குள் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. கிறிஸ்துவே நமது வெற்றியாக இருக்கிறார்.
வெற்றிங்கிறது ஒரு பொருளோ ஒரு அனுபவமோ ஒரு செயலோ இல்லை. வெற்றி என்பது ஒரு நபர், அவர் கிறிஸ்து. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கிறிஸ்து எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறாரா இல்லையா? கிறிஸ்துவே வெற்றியாக இருக்கும்போது அந்த இடத்துல வெற்றிக்கு குறை எப்படி வரும்? எல்லாவற்றிலும் இயேசு கிறிஸ்துவுக்குள் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. பவுல் சொல்றாரு, அவங்கெல்லாம் இந்த வெற்றியை வாழ்ந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க? அனுபவிச்சிருக்கிறாங்க. அவங்க அனுபவங்கள் அதை என்ன செய்து பேசுகிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.